ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பதினாறாம் பாசுரத்தில் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீ கேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். கீழ் பத்து பாசுரங்களாலே பத்து பெண்களை எழுப்பி, அதாவது அதன் மூலம் திருவாய்ப்பாடியில் உள்ள பஞ்சலட்சம் கோடி பெண்களையும் எழுப்பி என்று கொண்டு முதலில் எழுந்த பெண்கள் உறங்குகிற மற்றைய பெண்களையும் எழுப்பி தம்முடன் கூட்டிக் கொண்டு எல்லோரும் பெரும் கூட்டமாக திரண்டு போய் ஸ்ரீ நந்தகோபரின் திருமாளிகை வாசலில் சென்று சேர்ந்து அங்குள்ள திருக்கோயில் காப்பானையும் திருவாசல் காப்பானையும் நோக்கி, எங்களுக்கெல்லாம் சுவாமியாய் இருக்கிற அந்த நந்தகோபருடைய திருமாளிகையை பாதுகாத்து நித்தமும் அதை காண்பவனாக அமையப்பெற்ற உன் பாக்கியமே பாக்கியம் என்று புகழ்ந்திட அவனும் மிகவும் குளிர்ந்து உள்ளே செல்லுங்கோள் என்று நியமிக்க அவ்வாசல் புகுந்து உள்ளே சென்று கொடிச்சீலைகள் விளங்கும்படி இருக்கிற தோரண வாசலை காக்கும் அவனே அழகிய கதவினுடைய தாழ்பாளை திறக்க வேணும் என்றனர். இளமை தங்கிய இடைப்பெண்களாகிய எமக்கு ஒலி செய்யும் பறைகளை தருவதாக கூறி அற்புத செயல்களை செய்பவனும் நீலமணி போன்ற நிறத்தை உடையவனுமான அந்த கண்ணபிரான் எங்களுக்கு நேற்றே வாக்களித்தான் என்று இவர்கள் கூறுவதை கேட்ட வாசல் காப்பான், கண்ணனால் நியமிக்கப்பட்ட நாங்கள் உங்களுடைய நோக்கத்தை ஆராய்ந்துணராமல் உள்ளே விட முடியாது என்றிட, உடனே இவர்கள் அவ்வெம்பெருமான் துயில் களைந்து எழுந்திருக்கும்படி பாடுகைக்காக பரிசுத்தி உடையவர்களாய் அடியோம் வந்திருக்கிறோம் சுவாமி என்றனர். இவர்களுடைய பேச்சின் இனிமையை இன்னும் பருக விரும்பியவன் இந்த அகாலத்திலே உள்ளே புக ஒண்ணாதே என்று மறுத்து கூறுபவன் போல் தோன்றிட அவனுடைய முகத்தின் குறிப்பறிந்த இவ்வாய்ச்சிமார்கள் முதன் முதலிலே உமது வாயினால் மறுத்து கூறாதொழிய வேணும் என்றிட அவனும் அப்படியாகில் மறுக்கவில்லை, கதவை நீங்களே தள்ளிக்கொண்டு உள்ளே புகுங்கோள் என்றான். உடனே இவர்கள், நாயகனே, கண்ணபிரான் மீது உன்னை காட்டிலும் விஞ்சின பரிவு இந்த கதவிற்கு தான் உள்ளது போலும், எங்களால் தள்ளவே முடியவில்லை, நீயே திறந்து எங்களை உள்ளே அனுமதிக்க வேணும் என்று பிரார்த்திக்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.